புள்ளும் சிலம்பின kaan புள்ளரையன் கோவில், புள்ளும் சிலம்பின கான் புள்ளரையன் கோவில், வெள்ளை விழி சங்கின் பேரரவம் கேட்டிலையோ பிள்ளாய் எழுந்தீராய் பேய்முலை நஞ்சொண்டு, பிள்ளாய் எழுந்தீராய் பேய்முலை நஞ்சொண்டு, கள்ள சகடம் கலகழிய காலோச்சி வெள்ள தரவில் துயிலமர்ந்த வீதினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அறியன்ற பேரறவோ உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோ ரெம்பாவாய், உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோ எம்பாவாய்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். புள்ளும் சிலம்பின கான் ஆறாவது பாசுரம். திருப்பாவை முதல் 5 பாசுரங்கள் அவதாரிகையாக முன்னுரையாக அமைந்துள்ளன. ஆறாவது பாசுரம் அதிலிருந்து 15வது பாசுரம் வரை ஆண்டாள் 10 தோழிகளை, பாகவத பெண்களை எழுப்புகிறாள். இது திருப்பாவை திருப்பள்ளி எழுச்சி அப்படின்னு சொல்லலாம். அந்த திருப்பள்ளி எழுச்சி பிரகரணத்தில் இது முதல் பாசுரம். நோம்புக்குரிய விவரங்களை எல்லாம் முன்னுரையில் சொல்லியாகிவிட்டது. விடியற்காலையில் பல பெண்கள் வந்தாச்சு, இவர்கள் மட்டும் வரல. ஏன் இவர்களுக்கெல்லாம் பக்தி குறைவா? கிருஷ்ணன் மேலே பிரேமை இல்லையா? இந்த பெண்களுக்கு கிருஷ்ணன் மேலே பக்தி இல்லாமல் இல்லை, ஆனால் கிருஷ்ணன் மேலே வைக்கிற பக்தி, அந்த அன்போட தாக்கம் ஒருத்தர் ஒருத்தர்கிட்ட ஒவ்வொரு விதமாக வெளிப்படும். ராமர் எதிரிகள் மேலே 2 விதமான அஸ்திரங்களை பிரயோகிப்பாராம். மோகனாஸ்திரம்னு ஒன்று, இது தாக்கினாக்க எந்த உணர்வுமே இல்லாமல் அப்படியே மயங்கி சாஞ்சிருவா. ஜிரும்பணாஸ்திரம்னு ஒன்று, இது ஒத்தனை தாக்கினா ஒரே ஒரு நிமிஷம் கூட அவனால் நிற்க முடியாது. ஓடுவான், குதிப்பான், உருளுவான், உடலெல்லாம் நடுங்கும். அதுபோல தான் இங்கும். சிலர் கிருஷ்ணன் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் என்ற சொற்களை கேட்டதிலிருந்து கதிர்மதியம் போல் முகத்தான், கதிர்மதியம் போல் முகத்தான்னு சொல்லிக்கொண்டே மயங்கி சாய்ந்து விட்டார்கள். சிலர் நாளைக்கு நோன்பு யமுனைக்கரைக்கு போகப் போகிறோம் என்று சொன்னதிலிருந்து இரவு முழுவதும் தூங்கவில்லை. எப்போ போகணும், 4 மணி ஆயிடுத்தா, கிருஷ்ணனை சந்திக்கணுமே, சீக்கிரம் போகணுமே, இப்படி தவிப்பிலேயே இருந்தார்கள். இந்த 10 பாசுரங்களில் தூங்குபவர்கள் முதல் வகை, எழுப்புபவர்கள் இரண்டாவது வகை. பெரியவாச்சான் பிள்ளை இந்த பெண்களை எல்லாம் கிருஷ்ணகாமம் நஞ்சுண்டா போல, இங்கே நஞ்சுண்டா போலங்கிறத அவர் வந்து இன்டாக்சிகேட்டட்ங்கிற மீனிங்கில் சொல்கிறார். அப்படி புரிஞ்சுக்கணும். இந்த பாசுரத்தில் ஆண்டாள் தான் எழுப்புகிற பெண்ணை பிள்ளாய் எழுந்திராய் என்று சொல்லி எழுப்புகிறாள். பிள்ளாய் என்பதற்கு நோன்பின் சுவடு அறியாதவள். அதாவது கிருஷ்ண பக்தி இவளுக்கு நிறைய இருக்கான். ஆனால் எப்பவும் தனியாகவே கிருஷ்ண குணங்களை அனுபவித்து கொண்டு தனியாக கிடக்கிறாள். இவளுக்கு பாகவத பிரபாவம் தெரியவில்லை. அடியார்களோட சேர்ந்து பகவானை கோஷ்டியாக அனுபவிக்கணும். ஏன்னா பகவானை யாரும் முழுமையாக தெரிஞ்சுக்க முடியாது. மச்சித்தா மத்கத பிராணா போதயந்த பரஸ்பரம் கதயந்தச்ச மாம் நித்யம் துஷ்யந்தி ச ரமந்தி ச என்று கிருஷ்ணர் கீதையில் சொல்லியிருக்கார் இல்லையா? பாகவதர்களோட கூடினால் எல்லாரும் பேசிக்கொண்டு பாடிக்கொண்டு ஆடிக்கொண்டு கிருஷ்ண கதைகளை சொல்லிக்கொண்டு குணங்களை சொல்லிக்கொண்டு எத்தனை எத்தனை அனுபவம், எத்தனை எத்தனை சந்தோஷம். அந்த ஆனந்தத்தை தனியாக பெற முடியாது. எழுந்து வா என்று கூப்பிடுகிறாள். இப்போ இந்த பாசுரத்தில் நடக்கிற சின்ன நிகழ்ச்சியை பார்ப்போம். வெளியில் உள்ள பெண்கள் பொழுது விடிந்து விட்டது எழுந்திரு என்கிறார்கள். உள்ளே இருப்பவள் என்ன அதற்கு அடையாளம் என்கிறாள். நாங்கள் எல்லாரும் விழித்து எழுந்து உன் வீட்டு வாயிலுக்கு கூட்டமாக வந்திருக்கிறோமே என்று பதில் சொல்கிறார்கள். நீங்கள் எல்லாரும் கண்ணன் கண்ணன்னு சொல்லிக்கொண்டு தூங்கவே மாட்டீர்கள். நீங்கள் எழுந்து விட்டதால் விழுந்து விட்டது என்று நான் நம்ப மாட்டேன் என்று அவள் சொல்கிறாள். சரி, பறவைகள்லாம் சிலம்புற சத்தம் கேட்கவில்லையா? பதில் இல்லை. அடுத்ததாக நம்ம ஊர் பெருமாள் கோவில்லேருந்து சங்கநாதம் வருதே, உனக்கு கேட்கலையா? அதுக்கும் எழுந்திருக்கல.
அவளை கொஞ்சம் ஏதாவது திடுக்கிடுற மாதிரி அச்சுறுத்த மாதிரி சொல்லலாம் அப்படின்னு நினச்சிண்டு கிருஷ்ணனுக்கு பேச்சு நஞ்சூட்ட என்று சொல்ல, அந்த விஷப்பாலையும் பேச்சியோட உயிரையும் அவள் மறுபிறவியும் கூட கண்ணன் உண்டு விட்டான் என்கிறாள். கள்ளச்சகடம் ஒன்று என்று இவர்கள் துவங்க அந்த சக்கரத்தை துண்டு துண்டா உடைச்சு அந்த அசுரனையும் தன் குட்டி காலாலேயே கிருஷ்ணன் உதைத்து முடித்து விட்டானே என்கிறாள். அப்படியும் விடாமல் வெளியில் உள்ளவர்கள் பாற்கடல்ல ஆதிசேஷன் மேலே பள்ளி கொண்ட பெருமாளை உள்ளத்தில் நினைத்து தியானித்து இரவில் உறங்கச் சென்ற யோகிகளும் முனிவர்களும் விழித்து மெதுவாக எழுந்தவுடன் சொல்ல வேண்டிய நாமமான ஹரி ஹரி என்ற நாமத்தையும் உரக்கச் சொல்வது எங்கள் உள்ளத்தில் புகுந்து குளிரச் செய்துவிட்டது. உன் உள்ளத்திலும் புகுந்து குளிரச் செய்ய எழுந்து வா என்று சொல்கிறார்கள். ஹரிநாமம் ஜெயம் தரும் என்பதற்கேற்ப ஆண்டாளுக்கு இங்கு ஒரு ஜெயம். அந்த பெண் ஹரிநாமத்தை உள்ளம் குளிரச் சொல்ல எழுந்து கோஷ்டியில் சேர்ந்து கொண்டாள். சில சிறப்பான அர்த்தங்களை பார்க்கலாம். புள்ளும் சிலம்பின kaan என்பதில் புல் என்கிற பறவைகள் ஆச்சாரியர்களை குறிக்கின்றன என்று பெரியோர் சொல்கிறார்கள். முதன் முதல்ல வேதத்தை கொடுத்ததே பக்ஷிதான். பகவான் ஹம்சமாக அவதாரம் செய்தார். அன்னமாய் முனிவரோடு அமரரேத்த அருமறையை வெளிப்படுத்திய அம்மான் என்று திருமங்கையாழ்வாரும் சொல்கிறார். பிரம்ம ஞானத்தை ஏற்படுத்துவது பக்ஷிதான். பிரம்மத்தை பற்றிய தேடலை ஆரம்பித்து வைத்ததும் பக்ஷிதான் என்று சொல்வார்கள். இதுக்கு சாந்தோக்கிய உபனிஷத்தில் வர ஒரு கதையை உதாரணமாக சொல்வா. ஜானஸ்ருதின்னு ஒரு அரசன் அன்னதானம் செய்கிறதுல அவனுக்கு ரொம்ப இஷ்டம். நாள் முழுவதும் அவனோட அரண்மனையில் அன்னதானம் செய்துட்டே இருப்பா. இவ்வளவு தர்மவானாக இருக்கிற இவன் பிரம்ம ஞானத்தை பற்றி தெரிந்து கொள்ள ஆசைப்படாமல் இருக்கிறானே என்று ரெண்டு ரிஷிகள் நினைத்தார்கள். ரெண்டு பேரும் பட்சிகளாக மாறினார்கள். ஜானஸ்ருதி கட்டிலில் படுத்துட்டு இருந்தான். அவனோட கட்டில் மேலே இந்த ரெண்டு பறவைகளும் பறந்து சென்றன. எவ்வளவு தார்மீகனாக இருக்கிறான் இந்த ஜானஸ்ருதி என்று ஒரு பட்சி சொன்னது. ரொம்ப புகழ்கிறாயே, இவர் என்ன ரைக்வரா என்று இன்னொரு பட்சி சொன்னது. ஜானஸ்ருதி ரைக்வருக்கு என்ன சிறப்பு என்று தெரிந்து கொள்ள விரும்பினான். அவரை தேடி கண்டுபிடித்தான். அவர் பிரம்மஞானத்தில் மிகச் சிறந்தவர் என்று தெரிந்து கொண்டு அவரிடமிருந்து பிரம்மஞானத்தை பெற்றான். இப்படி பட்சிகள்தான் பிரம்மத்தை பற்றிய தேடலையும் ஆரம்பித்து வைத்தன. பட்சிகள் சப்திக்கின்றன என்றால் ஆச்சாரியர்கள் பிரம்மத்தை பற்றி உபதேசிக்கிறார்கள் என்று பொருள். ஆச்சாரியர்கள் நம்மை பகவானுடன் சேர்த்து வைப்பவர்கள் என்று அந்த பெண்ணுக்கு ஆச்சாரிய சம்பந்தம் வேண்டும், பாகவத பிரபாவத்தை நீ அறிந்து கொள்ள வேண்டும் என்றும் ஆண்டாள் சொல்கிறாள். இதற்கடுத்து வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்துக்கொண்டு முனிவர்களும் யோகிகளும், அந்த வரிகளோட பொருளை கொஞ்சம் பார்க்கலாம். ஆதிசேஷன் தான் வெள்ளத்தரவு, அரவுன்னா பாம்பு, ஆதிசேஷன் வெள்ளை நிறத்தில் இருப்பார். பார்க்கடல்ல ஆதிசேஷன் மேலே பள்ளி கொண்ட வித்தினை அப்படிங்கிறா. வித்துன்னா விதை. எல்லா அவதாரங்களுக்கும் பார்க்கடல்ல பள்ளி கொண்டிருக்கிற பெருமாள் தான் வித்து. அவர்கிட்ட இருந்து தான் அவதாரங்கள்லாம் தோன்றுவார்கள். உள்ளத்துக்கொண்டு முனிவர்களும் யோகிகளும் என்று ஆண்டாள் சொல்கிறாள். முனிவர்கள் என்றால் பகவானை அப்படியே மனசில் சிந்திச்சு சிந்திச்சு அவரோட குணங்களை அனுபவிப்பா. யோகிகள் அப்படின்னா கைங்கரியம் செய்வதிலேயே விருப்பமுடையவர்களாக இருப்பா. இப்படி ரெண்டு விதமான பக்தர்களும், அதாவது குணசித்தர்களும் கைங்கரிய பரர்களும் பரமபதத்திலையும் உண்டுன்னு ஆழ்வார்கள் எல்லாம் சொல்கிறார்கள். அடுத்ததாக உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் அப்படிங்கிறா இல்லையா? எப்படி தன் மனத்துக்குள்ள பெருமாள் வந்து புகுந்திருக்கிறாருங்கிறது பெரியாழ்வார் எப்படி சொல்கிறாருன்னு பாருங்கோ. அரவத்து அமளியினோடும் அழகிய பார்க்கடலோடும் அரவிந்த பாவையும் தானும் அகம்படி வந்து புகுந்து அப்படின்னு சொல்கிறார். அதாவது பார்க்கடல்ல சயனித்து கொண்டிருக்கிற பெருமாள் ஆதிசேஷ பர்யங்கத்தோடும் அழகிய பார்க்கடலோடும் திருமகளோடு தானுமாக வந்திருக்கிறார், என் உள்ளத்தில் புகுந்திருக்கிறார்னு சொல்கிறார். வியாக்கியானத்துலலாம் என்னோட மார்பில் காதை வச்சு கேட்டேன்னா அலை ஓசை கேட்கும்னு ஆழ்வார் சொல்கிறாருன்னு விளக்கம் கொடுப்பா. இப்படி பகவான் உள்ளத்தில் சயனித்து கொண்டு இருப்பதால் அவர்கள் மெல்ல எழுந்து உள்ளத்தில் இருக்கிற பகவானுக்கு அதிர்ச்சி ஏற்படாமல் மெதுவாக எழுந்திருப்பாளாம். இதை பற்றி சொல்லும்போது பிரகலாதனோட ஞாபகம் வருது. பிரகலாதனை வந்து மலை உச்சியிலேருந்து உருட்டி விடுறான் ஹிரண்யகசிபு. அப்படி உருட்டும்போது கீழே விழர்ச்சே தன்னை யாராவது காப்பாற்றணும் அப்படின்லாம் பிரகலாதன் நினைக்கல, நெஞ்சை பிடிச்சிருந்தானா. எதுக்குன்னா என்னோட நெஞ்சுக்குள்ளே பெருமாள் இருக்காரே, அவருக்கு அடிபற்றக்கூடாது, அவருக்கு வலிக்கப்படாதுங்கிறதுக்காக அப்படி நினச்சிருந்தானா. அப்படி உள்ளத்து கொண்டிருப்பார்கள். இந்த பாசுரத்தில் இன்னொரு சிறப்பு இருக்குது. பார்க்கடல்ல பள்ளி கொண்டிருக்கிற பெருமாளை மனதில் நினைத்து கொண்டுதான் இரவில் உறங்கச் செல்ல வேண்டும். காலையில் எழுந்திருக்கிற போது கஜேந்திர மோட்சத்தை ஸ்மரிச்சுண்டு அதே பாற்கடலில் இருக்கிற பெருமாளை சிந்தனை பண்ணிண்டு ஹரி ஹரி என்று சொல்லிக்கொண்டு எழுந்திருக்க வேண்டும். ஏன்னா ஹரி அப்படிங்கிற பெருமாள் தான் என்ற பெயருடைய பெருமாள் தான் கஜேந்திரனை காப்பாற்றினார். அதனால தான் இங்கே வந்து ஆண்டாள் வந்து ஹரி என்ற பேரரவம் அப்படின்னு சொல்லுவாள். காலையில் எழுந்திருக்கும் போது ஹரி ஹரின்னு 7 தடவை சொல்லணும் அப்படின்னு சாஸ்திரங்கள்லாம் சொல்கிறது. அது பேரரவம். ஏன்னா இந்த ஹரிங்கிற நாமத்தை மெதுவாக சொல்லக்கூடாதான், ஹரி ஹரி ஹரின்னு ரொம்ப உறக்கத்தான் சொல்லிட்டு எழுந்திருக்கணும் அப்படின்னு சொல்கிறா. அடுத்ததாக விடியற்காலையில் பகவானோட 5 நிலைகளை நினைக்கணுமா. பரம், வியூகம், விபவம், அந்தர்யாமி, அர்ச்சை என்ற 5 நிலைகளையும் ஸ்மரணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவா. இந்த ஒரே பாசுரத்தில் வித்தினை, அதாவது ஜெகத்காரணமான வைகுண்டத்தில் இருக்கிற பகவானை ஹரி என்று கூப்பிட்டு அப்படின்னு சொல்கிறா. வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை என்று விபவம், அதாவது பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கிற பெருமானை சொல்கிறா. பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கைய காலோச்சின்னு கிருஷ்ணாவதாரத்தை சொல்கிறா. உள்ளத்துக்கொண்டு என்று நம்முள் இருக்கும் அந்தர்யாமியை சொல்கிறா. புள்ளரையன் கோயில் என்று அர்ச்சாவதாரமாக கோவில்களில் உள்ள பெருமாளையும் பாடுகிறாள்.
ஹரிநாமம் உன் உள்ளத்தில் புகுந்து குளிரச் செய்யவில்லையா? இனியாவது எழுந்திரு என்று இவர்கள் சொல்ல, அந்த பெண்ணும் இவர்கள் கோஷ்டியில் வந்து இணைந்து கொண்டாள்.